வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைம் போர் அடிச்சது. ராமாபுரம் எஸ்ஆர்எம் காலேஜ் ரோட்டில் வண்டியில் சுற்றிட்டு இருந்தோம். அப்போன்னு பார்த்தா நம்ம அட்லையா ஜிம்முக்கு ஆப்போசிட்டாக ஒரே கூட்டமாக இருந்துச்சு. சரியானடா கூட்டமாக இருக்குன்னு பக்கத்து போய் பார்த்தா இந்த பானிபூரி தான் மொத்த கூட்டமாக இருந்துச்சு. இங்கே வெறும் பானிபூரி மட்டும் தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் அப்படி இல்லை, சாண்ட்விச்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் சாட் ஐட்டம் நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. நாங்கள் இங்கே ஆர்டர் பண்ணது வெறும் பானிபூரியும் அதுக்கப்புறம் சீஸ் பூரி ஆர்டர் பண்ணோம். சீஸ் பூரி கொஞ்சம் வரைக்கும் நான் சாப்பிட்டது கிடையாது. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு.